தங்கப்பதக்கம் வென்ற மாநில அளவிலான கபடி வீரர் ஒருவர் தெருநாய்க்குட்டியை காப்பாற்றிய பிறகு ராபிஸ் தொற்றால் துடிதுடித்து மரணமடைந்த சம்பவம் நாட்டையே உலுக்கியிருக்கிறது. அதுவும் அவர் இறப்பதற்கு முன்பு வெளியான வீடியோ காட்சிகள் ராபிஸ் நோயின் கோரத்தை உணர்த்தி நெஞ்சையே பதற வைத்துள்ளது. தங்கப்பதக்கம் வென்றவராகவும் புரோ கபடி லீகின் நம்பிக்கையாளராகவும் இருந்த இருபத்தி இரண்டு வயது கபடி வீரருக்கு நடந்தது என்ன? நாய் கடித்தால் என்ன செய்ய வேண்டும்? ராபிஸ் தொற்று பாதிப்பில் இருந்து பாதுகாத்துக் கொள்வது எப்படி என்பது குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு வயது மாநில அளவிலான கபடி வீரரான பிரிஜேஷ் சோலங்கி கடந்த மார்ச் மாதம் நாய்க்குட்டி ஒன்று கால்வாயில் தவித்துக் கொண்டிருப்பதை பார்த்துள்ளார். உடனே அதை காப்பாற்ற நினைத்தவர் கீழே இறங்கி செல்லமாக தூக்கியுள்ளார். அப்போது எதிர்பாராத விதமாக அந்த நாய்க்குட்டி இவர் கையில் கடித்துள்ளது. இதனால் அந்த நாய்க்குட்டியை அங்கேயே விட்டுவிட்டு வீட்டுக்கு வந்துவிட்டார். அதற்கு பிறகு ராபிஸ் தடுப்பூசியை அவர் போட்டுக் கொள்ளவில்லை. காரணம், ராபிஸ் என்றால் வெறி நாயில் இருந்துதான் வரும் என்று அவர் நினைத்துக் கொண்டார். மேலும் அது குட்டி நாய்தானே, காயமும் சிறிய அளவில்தானே இருக்கிறது என அலட்சியமாக இருந்துள்ளார். ஆனால் நாட்கள் சென்றன. திடீரென கடந்த சில நாட்களுக்கு முன்பு அவரது உடலில் மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பித்தன. தண்ணீரை கண்டு மிரள ஆரம்பித்தார். மூளையில் வலி தொடங்கி தீவிரமான பிரச்சனையாக மாற ஆரம்பித்தது. டாக்டரை சந்தித்த பிறகுதான் இது அந்த குட்டி நாய் கடித்ததால் ஏற்பட்ட ராபிஸ் தொற்று என்பது தெரிய வந்தது. மேலும் அதைவிட பெரும் அதிர்ச்சி காத்திருந்தது. அதாவது ராபிஸ் தொற்று ஏற்பட்டு விட்டதால் கபடி வீரரின் உயிரை காப்பாற்றவே முடியாது என டாக்டர்கள் திட்டவட்டமாக கூறிவிட்டனர். இதனால் அவர் கடுமையான வலிகளை அனுபவித்து துடிதுடித்து கடந்த இருபத்தி எட்டாம் தேதி பரிதாபமாக உயிரிழந்தார். நாய்க்கடி மற்றும் அதனால் ஏற்படும் ராபிஸ் நோயின் ஆபத்து குறித்து அறியாமல் இருந்ததால் மாநில அளவிலான தங்கப் பதக்கங்கள் வாங்கிய இளம் கபடி வீரர் புரோ கபடி லீகின் நம்பிக்கையாளராக இருந்தவரை நாம் இழக்க நேரிட்டது. எனவே ராபிஸ் நோய் என்பது எவ்வளவு கொடூரமான உயிர்கொல்லி என்பதை ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ள வேண்டும். அதுவும் நாம் நடந்து சென்று கொண்டிருப்போம். கியூட்டாக தெருவோரங்களில் குட்டி நாய்கள் படுத்திருக்கும். உடனே அதை எடுத்து வளர்க்க வேண்டும் என நம் இதயம் துடிக்கும். தவறில்லை, தாராளமாக எடுத்து வளர்க்கலாம். ஆனால் அப்படி எடுத்து வளர்ப்பதற்கு முன் அந்த நாய்க்கு ராபிஸ் தொற்று உள்ளதா என்ற முன்னெச்சரிக்கையோடு அணுக வேண்டும். அதற்கான தடுப்பூசிகள் உள்ளிட்ட வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என எச்சரிக்கிறார்கள் மருத்துவர்கள்.
அதேபோல தெருநாய்களிடம் இருந்துதான் தடுப்பூசி தொற்றும் என்றில்லை, வீட்டில் வளர்க்கப்படும் நாய்கள் மூலமும், அதாவது முறையாக தடுப்பூசி போடப்படாத நாய்களிடம் இருந்தும் ராபிஸ் தொற்றக்கூடும் என எச்சரிக்கிறார்கள். அதேபோல ராபிஸ் கிருமி தொற்றிய வவ்வால், நாய், பூனை, குரங்கு போன்ற விலங்கினத்தின் மூலமும் பரவக்கூடும் என்கிறார்கள் மருத்துவர்கள்.
நம்ம எப்பொழுதுமே வந்து ரேபீஸ்னா வந்து நாய்க்கடினால வருது அப்படின்ட்டு கேள்விப்பட்டிருக்கோம். பட் ரேபீஸ் வந்து நாய்க்கடி மட்டும் இல்லை, ச சில பூனைகள் கடிச்சாலோ இல்லை வந்து குரங்குகள் க கடிச்சாலோ இல்லை வவ்வால் கிட்டேருந்து, ஸோ அந்த மாதிரிலாம் வந்து ரேபீஸ் பரவலாம். ஸோ ரேபீஸ்ன்றது வந்து எப்படி வருது? It's a R N A வைரஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஆர்என்ஏ வைரஸ், ரேபீஸ் வந்து ஒரு ஆர்என்ஏ வைரஸ். இந்த நாய் எச்சையில் இருக்கிற கூடிய ஒரு வைரஸ். ஸோ இது நாய் கடிச்சா என்ன ஆகும்? அந்த கடியில வந்து அந்த வைரஸ் வந்து நம்ம ஸ்கின்குள்ள போய் நர்வஸ் டிஷ்யூன்னு சொல்லுவாங்க. இந்த நரம்புல ஒரு ரிசெப்டர் இருக்கு, அந்த ரிசெப்டர்ல போய் ஒட்டிக்கும். அந்த நரம்பு வழியா வந்து அது மேல சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் அப்படின்னு சொல்றதுக்கு வந்து பரவும். ஸோ அந்த கடி வழியா மேலே வந்து பிரெயின் வரைக்கும் பரவும். அந்த பிரெயின்ல போயிட்டு பிரெயின் இன்ஃபெக்ஷன் காஸ் பண்ணும்.
ராபிஸ் வைரஸ் தொற்று பாதிக்கப்பட்டவருக்கு காய்ச்சல், சோர்வு போன்ற அறிகுறிகள் தென்படும் என்று கூறும் தொற்றுநோய்த்துறை மருத்துவர் மதுமிதா, நாய்கள் கடித்து ஒரு மாதம் கழித்து கூட ராபிஸ் தொற்று பரவுவதற்கான வாய்ப்பு உண்டு எனவும் எச்சரிக்கிறார்.
யூஸ்வலா நாய் கடிச்சதுக்கு அப்புறமே ரேபீஸ் வருமா? இல்லை, அதுக்கு வந்து இன்க்யூபேஷன் பீரியடுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இன்க்யூபேஷன் பீரியட்னா என்ன? ஒரு கடிக்கு அப்புறம் வந்து அந்த சிம்டம்ஸ் வரக்கூடிய கேப், அதுதான் வந்து இன்க்யூபேஷன் பீரியட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எத்தனை நாள் இருக்கும்? யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா ஒன்றுலேருந்து மூணு மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு மாதத்துக்கு அப்புறம், நீங்கள் கடிச்சதுக்கு ஒரு மாதத்துக்கு அப்புறம் அந்த சிம்டம்ஸ் வரலாம். சில பேருக்கு வந்து அஞ்சு நாள்லேயே வந்து சிம்டம்ஸ் வரலாம். சில பேருக்கு வந்து வருஷ கணக்கில் வந்து சிம்டம்ஸ் இருக்காது, ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் வந்து இந்த மாதிரி சிம்டம்ஸ் வரும். ஸோ சிம்டம்ஸ் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா ரேபீஸ்க்கு ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஃபீவர். எல்லா இன்ஃபெக்ஷன்லேயும் ஒரு காய்ச்சல் இருக்கும். ஸோ ஒரு காய்ச்சல், டயர்ட்னஸ், ரொம்ப வீக்காக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். எந்த இடத்துல கடிச்சிருக்கோ அந்த இடத்துல வந்து அந்த உணர்வுகள் கொஞ்சம் மாறினா மாதிரி இருக்கும். டிங்லிங் சென்சேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க.
இப்படி நாய் உள்ளிட்ட விலங்குகளிடம் இருந்து பரவும் ராபிஸ் வைரஸ் மனிதனின் நரம்பு மண்டலம் வழியாக மூளையை பாதித்துவிடும். இதனால் தண்ணீர், குளிர்ந்த காற்றை சுவாசிக்கும் போது ஏற்படும் ஒருவித பயமும் மட்டுமல்லாமல் வெறித்தனத்துடன் இருப்பார்கள் என்கிறார் மருத்துவர் Madhumitha.
There are two forms, ரெண்டு வகைகள் உண்டு ரேபீஸ் பரவ ரேபீஸ் சிம்டம்ஸ். ஒன்று ரொம்ப அந்த அஜிடேட்டட் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப வெறியா வெறித்தனமாக வந்து பிஹேவ் பண்ணுவாங்க. அப்புறம் ரெண்டாவது வந்து ஹைட்ரோஃபோபியான்னு சொல்லுவாங்க. தண்ணி பார்த்தாலே அவங்களுக்கு வந்து ஒரு பயம் வரும். அந்த ஏன் பயம் வருதுன்னா, அந்த தண்ணி சத்தம் கேட்டாலே இந்த உடம்புல இருக்கிற இந்த மசில்ஸ் எல்லாம் வந்து கான்ட்ராக்ட் ஆகும், மசில்ஸ் எல்லாம் இறுகிக்கும். ஸோ அது வந்து ஒரு வலி, ஒரு ஒரு பயத்தை உண்டாகும். ஸோ அதனால அது ஹைட்ரோஃபோபியா அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது வந்து ஏரோஃபோபியா. ஒரு சின்ன காற்று வீசினா கூட வந்து அந்த சில்லு காற்றே அவங்களுக்கு வந்து ஒரு பயம் உண்டாகும். இது ப்ரோக்ரஸ் ஆகச்சு வந்து ஒரு அந்த பிரெயின் இன்ஃபெக்ஷன் ப்ரோக்ரஸ் ஆகச்சு ஒரு கன்ஃபியூஷன், ஃபிட்ஸு அந்த மாதிரிலாம் வந்து ப்ரோக்ரஸ் ஆகி you can have death, இறந்து போகலாம்.
கபடி வீரர் உயிர் இழந்திருப்பதை சுட்டிக்காட்டிய மருத்துவர், இந்த வகையான தொற்றால் பாதிக்கப்பட்ட யாரும் உயிர் பிழைக்கவும் குணப்படுத்தவும் மருத்துவம் இல்லவே இல்லை என திட்டவட்டமாக கூறுகிறார். எனவே நாய் மற்றும் ராபிஸ் தொற்றுள்ள விலங்குகள் கடித்துவிட்டால் அதற்குண்டான தடுப்பூசியை எழுபத்தி இரண்டு மணி நேரத்திற்குள் கண்டிப்பாக போட்டுக்கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு போட்டுக்கொண்டால் பலன் அளிக்காது. ராபிஸ் தொற்று ஏற்பட்டுவிட்டால் மரணம்தான் என மீண்டும் எச்சரிக்கிறார் தொற்றுநோய்த்துறை மருத்துவர் மதுமிதா.
ஃபர்ஸ்ட் வந்து ப்ரிவென்ஷன் தான். ஒரு நாய்க்கடி அப்படி நடந்ததுன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு அதை வாஷ் பண்ணணும். வாஷ் பண்ணுறது வந்து நல்லா சுத்தம் த இந்த ரன்னிங் வாட்டரில் வந்து க்ளீன் பண்ணணும். அட்லீஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ். வீட்டில் என்ன சோப்பு இருந்தாலும் அந்த சோப்பை வச்சு நல்லா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணிவிட்டு உடனே எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமோ அந்த இதை வந்து ரேபீஸ் வேக்சினும் ரேபீஸ் இம்யூனோகுளோபுலின் அப்படின்னு சொல்லுவாங்க, தடுப்பூசி அண்ட் இம்யூனோகுளோபுலின்றது வந்து இமீடியட் ப்ரொடெக்ஷனுக்கு வந்து கொடுக்கக்கூடிய எதிர்ப்பு சக்தின்னு சொல்லலாம், ஆன்டிபாடிஸ். ஸோ அது வந்து யூஸ்வலாக within seventy two hours at least நம்ம வந்து ஹாஸ்பிட்டலில் போய் இந்த வேக்சினும் இம்யூனோகுளோபுலினும் எடுக்கணும். அது டிபெண்டிங் அப்பான் அந்த பைட், எங்கே கடி கடிச்சிருக்கு, என்ன டீப்பாக இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு டாக்டர்ஸ் வந்து என்ன மாதிரி வந்து வேக்சின் எடுக்கலாம், எத்தனை வேக்சின் எடுக்கணும், என்ன இம்யூனோகுளோபுலின் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
பாலிமர் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சசிதரனுடன் செய்தியாளர் வினோத்குமார். பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.